காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்து கடகடன்னு ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி அம்மா வீட்டில் பூமி பூஜை போடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்களா. நம்ம எப்பயுமே லேட்டு தான். ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்து ரெடி ஆனாலும் பசங்களை எழுப்பி ரெடி பண்ணி விடுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். அவங்க சொன்னது ஒரு டைம், ஆனால் நான் போய் சேர்ந்தது ஒரு டைம். ஏன்னா அந்த அளவுக்கு லேட்டாக போயிட்டோம். அவங்க பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா இடையில போய் ஜாயிண்ட் ஆகிட்டோம். அவங்க பூஜை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்களுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துடுறோம் வந்துடுறோம் வந்துடுறோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஜாயின் பண்ணிட்டோம். பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படியே நம்மளும் ஆரத்திலாம் காட்டிட்டு நல்லபடியாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வரும்போது நம்ம புதுசாக ஆட்டோ எடுத்துருக்கோம் இல்லையா, அப்படியே கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். நாங்கள் வர்றதுக்குள்ளே நட சாத்திட்டாங்க. சரின்னு உள்ளே போக முடியலனாலும் வெளியில் நின்று சாமி கும்பிட்டுட்டு வர வழியில் ராக்கப்பெருமாள் கோயில் இருக்குது, அங்கேயும் அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரும்போது எனக்கு காஃபி குடிக்கணும்னு ரொம்ப டெம்ட்டாக இருந்துச்சு. சரின்னு காஃபியை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.